ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் ரொம்ப முக்கியமான சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கு உவமையால் விளக்கப்படும் பொருள்கள், சரிங்களா? ரெண்டாவது பார்ட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு அதில் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பட பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்விகள் அதெல்லாம், சரிங்களா? ஸோ பேலன்ஸ் இருக்கிற ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு கேள்வி தான் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே போதும். இந்த ரெண்டு பிடிஎஃப் மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துட்டிங்கனாலே போதும். கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எக்ஸாமில், சரிங்களா? இந்த கேள்வி இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ஐ மீன் இந்த சிலபஸ் இல்லாமல் உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸில் கேள்விகளே இருக்காது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இலக்கணத்தில் வந்து இது ரொம்ப முக்கியமான டாபிக் காட்டி ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் ரெண்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகளுமே ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தலைவர்கள், கவிஞர்கள்னு சொல்லி நம்ம தனியாக டீட்டெயிலாக சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கிறதுக்காக வந்து தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறு, சிறப்பு பெயர்கள், நூல்கள் தனியாக, மேற்கோள்கள், பாடல் வரிகள்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துட்ருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, அதோட டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ யார் யாருக்கு பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல, சரிங்களா? காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து தற்செயல் நிகழ்வு, சரிங்களா? நான் லாஸ்ட் வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த பழமொழியை வந்து ஐ மீன் அந்த பாடல் வரியோ இல்லை அந்த பொருளோ அதை நம்ம படிக்கும் போதே வந்து பார்த்துட்டிங்க அப்படிங்கும்போது அதோட பொருள் வந்து ஈஸியாக புரிஞ்சிரும் அப்படின்னு நான் சொன்னேன், சரிங்களா? இப்போ இந்த காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல், சரிங்களா? அது வந்து ஒரு தற்செயலான நிகழ்வு, சரிங்களா? அதை நம்ம கொஷின் பார்த்தாலே தெரிஞ்சிரும், அதோட ஆன்சர்ஸ் வந்து ஈஸியாக நம்ம சொல்லி பார்த்தாலே புரிஞ்சிரும். நீரும் நெருப்பும் போல தொடர் உணர்த்தும் பொருள், நீரும் நெருப்பும் போல. ஸோ நீரும் நெருப்பும் வந்து ஒன்றா இருக்க முடியுமா? இருக்காது. ரெண்டையும் வந்து விலகி தான் வைக்கணும், சரிங்களா? அப்போ விலகுதல், சரிங்களா? மூணாவது வந்து பாருங்கள், குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல தொடர் உணர்த்தும் பொருள். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல, சரிங்களா? ஸோ அது என்ன? கேடு. நாலாவது கேள்வி, பத்தரை மா மாற்று தங்கம் போல, சரிங்களா? பத்தரை மாற்று தங்கம் போல அப்படிங்கிறத தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதிப்பு. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், புதையல் காத்த பூதம் போல, சரிங்களா? புதையல் காத்த பூதம் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து என்ன அப்படின்னா பயனின்மை, சரிங்களா? ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், தாயை கண்ட சேயை போல, தாயை கண்ட சேயை போல தொடர் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா ஒற்றுமை.
ஏழாவது கேள்வி, அலை ஓய்ந்த கடல் போல. அலை ஓய்ந்த கடல் போல தொடர் உணர்த்தும் பொருள். அலை வந்து ஓய்ந்ததுக்கப்புறம் என்ன, அமைதியாக இருக்குமா? ஸோ அமைதி. சரிங்களா? நீங்கள் தான் சொன்ன இந்த தொடர் வந்து நீங்கள் படிச்சிங்கனாலே அதுலேயே வந்து பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. எட்டாவது கேள்வி, நான் அறுத்த வில் போல. நான் அறுத்த வில் போல. சரிங்களா? நான்லேருந்து அறுந்து விழுந்த வில் எப்படி இருக்கும், வில் போல அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. அதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பயனற்றது. நார்லேருந்து வந்து விழு வில்ல விழுந்துருச்சு அப்படிங்கும்போது அது வந்து பயன் இல்லைல்ல, ஸோ பயனற்றது. ஒன்பதாவது வந்து பாருங்கள், உடலும் உயிரும் போல தொடர் உணர்த்தும் பொருள். உடலும் உயிரும். சரிங்களா? ரெண்டும் வந்து எப்படி இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமை. பத்தாவது கேள்வி, காணா மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி தொடர் உணர்த்தும் பொருள். காணா மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி தொடர் உணர்த்தும் பொருள் பொறாமை. சரிங்களா? பதினொன்று, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல தொடர் உணர்த்தும் பொருள் எதிர்பாராத நிகழ்வு. பன்னிரெண்டாவது கேள்வி, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல தொடர் உணர்த்தும் பொருள். நெல்லிக்காய் மூட்டையை வந்து கொட்டும்போது என்ன, எல்லாமே வந்து ஒன்று மேலே ஒன்று அப்படியே ஒன்றாவே விழுகும். சரிங்களா? ஸோ ஒற்றுமை, எல்லாமே மொத்தமாக விழுகும்ல, ஸோ ஒற்றுமையா. பதிமூணு, மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல. மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல தொடர் உணர்த்தும் பொருள் மயங்குதல். சரிங்களா? பதினாலு, காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் பாய்ந்தது போல. சரிங்களா? காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் பாய்ந்தது போல தொடர் உணர்த்தும் பொருள் வேகம். பதினஞ்சு, சித சிதறிய முத்து போல. சிதறிய முத்து போல தொடர் உணர்த்தும் பொருள் பயனின்மை. சரிங்களா? சிதறிய முத்து போல அப்படின்னாலே பயனின்மை. பதினாறு, செவிடன் காதில் ஊதிய சங்கு போல. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பயனின்மை. பதினேழு, அன்றலர்ந்த மலர் போல. அன்றலர்ந்த மலர் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் புத்துணர்வு. பதினெட்டு, உமிக்குத்தி கை வலிக்குது போல. உமிக்குத்தி கை வலித்தது போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து வீண் செயல். உமிக்குத்தி கை வலித்தது போலன்னா வீண் செயல். பத்தொன்பது, குன்றேறி யானை போர் கண்டற்றல் தொடர் உணர்த்தும் பொருள். குன்றேறி யானை போர் கண்டற்றல் தொடர் உணர்த்தும் பொருள் பாதுகாப்பு. இருபதாவது கேள்வி, பதறாத காரியம் சிதறாது தொடர் உணர்த்தும் பொருள். பதறாத காரியம் சிதறாது அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பொறுமை. இருபத்தி ஒன்று, இலைமறை காய் போல. இலை மறை காய் போல தொடர் உணர்த்தும் பொருள் மறைப்பொருள். இலைமறை காய் போல தொடர் உணர்த்தும் பொருள் மறைப்பொருள். இருபத்தி ரெண்டு, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல. சரிங்களா? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது தொடர் உணர்த்தும் பொருள் துன்பம்.
இருபத்தி மூணு, எலியும் பூனையும் போல தொடர் உணர்த்தும் பொருள் விரோதம். எலியும் பூனையும் எப்படி இருக்குது? விரோதமாக இருக்கும். இல்லைன்னா பகைன்னு கொடுத்தாலும் பகைன்னு வரும். சரிங்களா? ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் தொடர் உணர்த்தும் பொருள் பாசம். பாசம், அன்பு என்ன ஆப்ஷனில் இருக்கோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஐந்து, சேற்றில் பிறந்த செந்தாமரை போல. சேற்றில் பிறந்த செந்தாமரை போல தொடர் உணர்த்தும் பொருள் உயர்வு. இருபத்தி ஆறு, ஆயிரம் காலத்து பயிர் தொடர் உணர்த்தும் பொருள். ஆயிரம் காலத்து பயிர் அதான் நீண்ட காலத்துக்குரியது. சரிங்களா? இருபத்தி ஏழு, குடத்தில் இட்ட விளக்கு போல. குடத்தில் இட்ட விளக்கு போல தொடர் உணர்த்தும் பொருள் அடக்கம். இருபத்தி எட்டு, அடியற்ற மரம் போல. அடியற்ற மரம் போல தொடர் உணர்த்தும் பொருள் வீழ்ச்சி. இருபத்தி ஒன்பது, மழை காணா பயிர் போல. மழை காணா பயிர் போல தொடர் உணர்த்தும் பொருள் சோகம். மழை காணா பயிர் எப்படி இருக்கும்? ரொம்ப சோகமாக இருக்கும்ல, ஸோ சோகம். முப்பது, நகமும் சதையும் போல தொடர் உணர்த்தும் பொருள். நகமும் சதையும் எப்படி இருக்கும்? இணை பிரியாமல் இருக்கும்ல, ஒற்றுமை ஒற்றுமையின்மையும் வரும், இணை பிரியாமையும் வரும். ஸோ ஆப்ஷனில் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லிக்கலாம். முப்பத்தி ஒன்று, மதில் மேல் பூனை போல. மதில் மேல் பூனை போல தொடர் உணர்த்தும் பொருள் முடிவெடுக்காத நிலை. சரிங்களா? மதில் மேல் பூனை போல அப்படிங்கிறது வந்து நிலை நிலையானது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க? நிலையற்றதுன்னு வரும், முடிவெடுக்காத நிலைன்னு வரும். சரிங்களா? எந்த மாதிரி வேணால் பொருள் வரும். முப்பத்தி ரெண்டு, செல்லரித்த நூலை போல. செல்லரித்த நூலை போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயனின்மை. முப்பத்தி மூணு, உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை இழந்தவன் கை போல தொடர் உணர்த்தும் பொருள் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போலனா நட்பு. முப்பத்தி நாலு, நீரு பூத்த நெருப்பு போல. நீரு பூத்த நெருப்பு போல தொடர் உணர்த்தும் பொருள் பொய் தோற்றம். முப்பத்தி ஐந்து, காட்டுத்தீ போல தொடர் உணர்த்தும் பொருள் வேகம். காட்டுத்தீ போல ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அது வந்து காட்டுத்தீ போல பரவுதுன்னு சொல்கிறது. ஸோ வேகமாக பரவுது அப்படின்னு. ஒரு முப்பத்தி ஆறு, நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல தொடர் உணர்த்தும் பொருள். நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல அப்படின்னா நிலையாமை. முப்பத்தி ஏழு, குரங்கு கையில் பூமாலை போல. குரங்கு கையில் பூமாலை கொடுத்தா என்னாகும்? அது வந்து வீண் பண்ணிடுமா? ஸோ பயனற்றது. முப்பத்தி எட்டு, எட்டா பழம் புளித்தது போல. எட்டா பழம் புளித்தது போல தொடர் உணர்த்தும் பொருள் விலகுதல். எட்டா பழம் புளித்தது போல. முப்பத்தி ஒன்பது, வள வளர்த்த காடா மார்பில் பாய்வது தொடர் உணர்த்தும் பொருள். சரிங்களா? வளர்த்த காடா மார்பில் பாய்வது அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நன்றியின்மை. அதாவது காட்டாறு ஊர் போல தொடர் உணர்த்தும் பொருள். சரிங்க? காட்டாறு ஊர் போல அப்படின்னா அழிவு.
அடுத்து வந்து பாருங்கள் நாற்பத்தி ஒன்று, காராண்மை போல ஒழுகுதல். காராண்மை போல ஒழுகுதல் தொடர் உணர்த்தும் பொருள் வள்ளல் தன்மை. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு, வெண்ணெய் இருக்க நெய் களைவது. வெண்ணெய் இருக்க நெய் அலைவது தொடர் உணர்த்தும் பொருள் அறிவற்ற தன்மை. சரிங்களா? வெண்ணெயே இருக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம நெய் களையணும்? நம்மளுக்கு வந்து அறிவு இல்லையா? ஸோ வெண்ணெய் உருக்குனாலே நெய் கடிச்சிருவோம்ல. ஸோ அதுவும் கூட நம்மளால் யோசிக்க முடியல. ஸோ அறிவற்ற தன்மை. நாற்பத்தி மூணு, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு. சரிங்களா? வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு தொடர் உணர்த்தும் பொருள் வேகம். வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி போகும்? ரொம்ப வேகமாக போகுமா? வேகம். நாற்பத்தி நாலு, கண்ணை கட்டி காட்டில் விட்டது. சரிங்களா? கண்ணில் கட்டி காட்டில் விட்டது அப்படிங்கிறது தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தவித்தல். நாற்பத்தைந்து, சிறகு இறந்த பறவை போல. சரிங்களா? சிறகு இறந்த பறவை போல தொடர் உணர்த்தும் பொருள் கொடுமை. நாற்பத்தி ஆறு, நிறைகுடம் நீர் தழும்பாது தொடர் உணர்த்தும் பொருள் அடக்கம். நிறைகுடம் நீர் தழும்பாது அப்படின்னா அதோட பொருள் வந்து அடக்கம். நாற்பத்தி ஏழு, கண்ணினை காக்கும் இமை போல. கண்ணினை காக்கும் இமை போல தொடர் உணர்த்தும் பொருள். கண்ணை வந்து காக்குது இமை போல, அப்போ வந்து ஒரு பாதுகாப்பு. வந்து பாருங்கள் நாற்பத்தி எட்டாவது கேள்வி லாஸ்ட் ஒன், சிலை மேல் எழுத்து போல. சரிங்களா? சிலை மேல் எழுத்து போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? சிலை மேல் வந்து ஒரு எழுத்து எழுதணும் அப்படின்னா அது வந்து என்றைக்கும் வந்து அழியாது. சரிங்களா? ஸோ நிலைத்து நிற்கும். ஸோ நிலைத்து நிற்றல். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டே கம்பேர் பண்ணி நம்ம வந்து one thirty to thirty five questions வந்து ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்தாலே போதும். கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து வரும். சரிங்களா? இதில் வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரீவியஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டாக. சரிங்களா? ஸோ இந்த நூற்றி முப்பத்தஞ்சு மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். சிலபஸ் வைஸ் வந்து ரிவைஸ் பண்ணும்போது உவமையால் விளக்கப்படும் பொருள் அதில் வந்து நீங்கள் இது மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துட்டீங்கனாலே போதும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. அதோட டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.